வணக்கம் நேயர்களே, பாலிமர் தொலைக்காட்சி வழியாக இன்றைய ராசிபலன் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நான் உங்கள் ஜோதிடர் ஜெயக்குமார். இன்றைய ராசிபலன் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் வெள்ளிக்கிழமை, சுப முகூர்த்த தினம் இன்றைக்கி இருக்குங்க. குரோதி தமிழ் வருடம் ஆணி மாதம் பதினாலாம் தேதி தேய்பிறை துவாதசி. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரத்தில் சந்திரன் பயணிக்கிறாரு. நல்ல நேரம் காலை பன்னெண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை, மாலை நாலு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று நாற்பத்தைந்து முதல் இரண்டு நாற்பத்தைந்து வரை, மாலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. குளிகை ஒன் குளி ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் மூன்று மணி முதல் நாலு முப்பது மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்னைக்கு சந்திராஷ்டமம் அடைய நட்சத்திரம் விசாகம் மற்றும் அனுஷ நட்சத்திரத்திற்கு இன்னைக்கு சந்திராஷ்டமங்க. கிரகங்களின் நிலைகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது ரிஷபம் ராசியில் வியாழன் குரு, வியாழன் என்கிற குரு கிரகம், அதே போல் செவ்வாய் மிதுனம் ராசியிலையும், புதன் கடகம் ராசியில், சூரியன் பார்த்தீங்கன்னா சிம்மம் ராசியில், சுக்கிரன் மற்றும் கேது கன்னி ராசியில், சனி வந்து கும்பம் ராசியில், ராகு மீனம் ராசியில் பயணிப்பு. சமமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். மேஷம் முதல் மீனம் வரை இருக்க ராசிகளுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அப்படிங்கிறத பற்றி ஒரு பொதுவான ஒரு ஜென்ரல் ப்ரிடிக்ஷன் பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கி மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கொடுக்கக்கூடிய, உங்களை முயற்சிகளை வெற்றிகள் கொடுக்கக்கூடிய, தா தாய் தந்தையாருடைய ஒரு அமைப்பில் இருந்து நல்லதொரு நன்மைகள், நல்ல செய்திகள், பொருளாதாரம் சம்பந்தமான நல்ல உயர்வினை கொடுக்கக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் மேஷ ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ம நல்லாவே இருக்குது. மனதில் நினைச்ச ஒன்று ரெண்டு காரியங்கள் செயலாக்கக்கூடிய, வடிவம் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இன்றைக்கி பொறுத்த வரைக்கும். இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ம முருகப்பெருமானுடைய வழிபாடு இன்றைக்கி ஏற்றமும் முன்னேற்றமும் கொடுக்கக்கூடிய ஒரு நல்லதொரு நாளாக இன்றைக்கி மேஷ ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கி அமையுதுங்க. ரிஷபம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா தனவரவு பொருள் வரவு சிறப்பாக இருக்குது. மனதில் தோன்றிய ஆசை அபிலாஷைகள் அப்படி நிறைவேறக்கூடிய சந்தர்ப்பங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் பார்த்திங்கன்னா திடீர் இடமாற்றம், திடீர் பயணம், எதிர்பாராத ஒரு அலைச்சல் திருச்சல் அப்படிங்கிறதும் கொஞ்சம் இருக்குது. அலுவலக ரீதியாக நீங்கள் கொஞ்சம் மாற்றங்களும் சந்திக்க வேண்டிய ஒரு அமைப்பு ரிஷப ராசிக்காரர்களும் இருக்குது. ஸோ அலைச்சல் திருச்சல் இருக்கும், இருந்தாலும் அதுக்குண்டான ஆதாயங்கள் என்பது சிறப்பாகவே காணப்படும்.
மிதுனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய லீகல், அதாவது நேர்மையான கருத்துக்களினாலும் செயல்பாடுகளினாலும் உங்களுடைய பேர் நாலு பேர் புகழத்தக்க வகையில் உங்களுடைய பேர் புகழ் கீர் பேர் பேர் புகழ் கீர்த்தி இதெல்லாம் டெவலப்மெண்ட். உங்கள் அலுவலகத்திலேயே பார்த்தீங்கன்னா உங்களுடைய மதிப்பு மரியாதைலாம் உயர உயர்வடையக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்களை இன்றைக்கி க கண்டிப்பாக இன்றைக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பு மிதுனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி சிறப்பாக இருக்குது. என்ன பார்த்து உங்கள் வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் உட்காந்துட்டு உங்களுடைய கொஞ்சம் அலைச்சல், கொஞ்சம் டென்ஷன், எதுக்கு எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு சன்ன சின்ன விஷயத்தை கூட கொஞ்சம் ஹார்ஸாக பேசுகிறது, இந்த மாதிரி விஷயங்களை இந்த மாதிரி பேச்சுக்களை கொஞ்சம் கைவிட்டிங்கன்னா பேச்சினால் ஒரு சிக்கல்கள் உருவாகும். ஸோ பேசும் பேச்சு வாக்கில் வாக்கில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருப்பது நன்மை கொடுக்கும். ஏன்னா உங்களுடைய புதன் இரண்டாம் இடத்துல இருக்குன்னா தனவரவு பொருள் வரலும் சிறப்பாக இருக்கும். ஆனால் பேச்சினால சில சங்கடங்களும் வரும் அப்படின்னு சொல்கிறது தான். கடகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அலைச்சல் திருச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இரண்டு நாட்களாக அலைஞ்ச அலைச்சலுக்கு இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஓய்வு எடுக்கலாம், ஒரு ஒரு ரெஸ்ட்டு எடுத்துகிட்டு நம்ம அடுத்த கட்ட நடவடிக்கை போகலாம், இல்லைன்னா ஆஃபீஸ் கூட லீவ் போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சிந்தனை காலையிலேயே உங்களுக்கு வரும் கடகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? உங்களுடைய உடல்நிலை மற்றும் ஹெல்த்தில் இன்றைக்கி கான்சன்ட்ரேட் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு தான் இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் இருக்குது. இருந்தாலும் மாலை நேரத்தில் சில சிறுதூர பயணம், மாலை நேரத்தில் சிறுதூர பயணம், ஒரு ஒரு ட்ராவல் அப்படிங்கிறது கொஞ்சம் இருக்குங்க. கணவன் மனைவிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு சந்தோஷம் இருந்தாலும் கால் வலி முட்டி வலி வந்து நீங்கும். சிம்மம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தைகளினால் நல்ல ஒரு மனமகிழ்ச்சி சந்தோஷம் எல்லாமே இருந்தாலும் பார்த்தீங்கன்னா குழந்தைகளை ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருக்கக்கூடிய, உங்களுடைய வாழ்க்கை துணை ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நினச்சது நினச்சபடி நடக்கும், ஆசை அபிலாஷைகள் நிறைவேறும். இருந்தாலும் செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கிறது. மனதில் தோன்றிய விஷயங்களை அப்படியே எடுத்துரைக்காமல் கொஞ்சம் யோசித்து அடுத்தவங்கள்ட்ட ப்ரெசன்ட் பண்ணுறது, அடுத்தவங்கள்ட்ட சொல்வது அப்படிங்கிற அமைப்பு. யாராவது ஏதாவது சொல்லியிருப்பாங்க, நீங்கள் மைண்டில் வச்சுருப்பீங்க, அதை அடுத்தவங்கள்ட்ட மற்றவங்கள அப்படியே சொல்லக்கூடாது. சொன்னால் அவங்க தப்பிச்சிருவாங்க, நீங்கள் மாட்டிப்பீங்க, உங்களுடைய பேர் கெட்டு போயிடும். அப்படின்றனால தான் சரி எதுவாக இருந்தாலும் யோசித்து இன்றைக்கி பொறுத்தவரைக்கும் காரியம் மாற்றுவது சிறப்பு. கணவன் மனைவிடையே கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வண்டி வாகனங்கள் சுகங்கள் மேலோங்கும். வண்டி வாகனத்தை மாற்றிட்டு புதுசாக வண்டி வாங்கலாமா அப்படிங்கிற மாதிரி எண்ணங்களும் கொஞ்சம் ஒரு சிலருக்கு வருங்க. சரிங்களா? இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிலேயே பார்த்தீங்கன்னா கேது பகவான் உட்காந்துட்டு இருக்கிறாரு. ஸோ எல்லாமே பார்ப்பீங்க, நல்ல ஒரு அறிவு சிந்தனை ஆற்றல் எல்லாமே இருக்கும். ஆனாலும் ஏதோ ஒரு தடைகள், சரி வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒதுக்குற மாதிரி இருக்குது. தாயாரின் உடல்நிலையில் சற்று கண்ணு கருத்துமாக கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் ராகு நீசம் பெற்ற சுக்கிரன் உங்களுடைய வீட்டில் இருக்க ராகு பார்வை இருக்க. ஸோ க நீங்கள் உங்களுடைய சகோதர சகோதரிகளிடம் மற்றும் பெண்களிடம் மாற்று பாலினத்தவர்களிடம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருப்பது. பேச்சு வழக்கில் கூட ஒரு ஒரு சொல் அதை கூட அது விபரீதமான விளைவுகளை ஏற்படுத்தும் கன்னி ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக கையாள்வது இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் நல்லதுங்க. துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சிகளிலிருந்த முட்டுக்கட்டைகள் விலகுங்க. எந்த முயற்சிகளை எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சுணக்க நிலை அது இதுன்னு வந்துட்டு அப்படியே போட்டு அழுத்துது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இல்லை. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தந்தை தந்தை மற்றும் தந்தையோட சொத்துக்கள் சில இருந்த வில்லங்கங்கள் அப்படிங்கலாம் கொஞ்சம் விலகிற மாதிரி ஒரு அமைப்பு கண்கூடாக தெரியும். ஸோ அதற்கு என்ன பண்ணால் கன்சிஸ்டானாக நீங்கள் முயற்சிகள் பண்ணணும். முயற்சிகள் பண்ணும் பொழுது, ஏன்னா தனக்காரங்களுடைய வீட்டை குரு பகவான் பார்க்குறாரு. ஸோ வரவுகள் இருக்கும், செலவுகளும் இருக்கும். ஆனால் முயற்சிகளில் கொஞ்சம் முட்டுக்கட்டைகள் இருந்தது கொஞ்சம் விலகும். விலகி அந்த காரியங்களில் வெற்றியை நோக்கி கொண்டு போகிற அமைப்பு துலாம் ராசிகளை பொறுத்த வரைக்கும் சிறப்பாகவே இருக்குது. உங்களுடைய மகன் மகளுக்கு நல்ல இடத்துல வரன் கிடைப்பது, வரன் வருவது, பெரிய மனிதர்கள் சந்திப்பு போன்ற நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றாக இன்றைக்கி ஒரு சிலருக்கு அரங்கேறக்கூடிய அமைப்பு சிறப்பாகவே இருக்குது. விருச்சிகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்கள் அனுஷ நட்சத்திரத்துக்கு இன்றைக்கி சந்திராஷ்டமம். நீங்கள் புதிதான காரியங்களை ஒத்தி போட்டு பழைய காரியங்களை அன்றாட பணிகளை சிறப்பாக செய்யலாம். சரிங்களா? ஏன்னா எந்த விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தைகளை வளர விடாதீங்க. எந்த வார்த்தைகள் பேசினாலும் பார்த்தீங்கன்னா அப்படியே டெவலப்மெண்ட் ஆகி கடைசியில் பார்த்தீங்கன்னா அது பெரிய பிரச்சனை, பெரிய ஒரு விஷயத்துக்கு ஒரு த ஒரு சண்டை சச்சரவுல கொண்டு போய் விட்டுரும். சரிங்களா? அதனால் மனசும் கெடும், உள்ளமும் கெடும், உடலும் கெடும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு தான். ஸோ இன்றைக்கி விநாயகர் பெருமானை வழிபட்டுட்டு இன்றைக்கி காரியத்தை ஸ்டார்ட் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் யோசனை பண்ணி செய்வது நல்லது. அதை பிரயாணங்களை தவிர்த்துருங்க. சரிங்களா? தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரை ஹெல்த்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். அதே சமயம் உங்களுடைய வாழ்க்கை துணைவர்கள் உங்களுக்கு நல்ல உறுதுணையாகவும் அன்பாகவும் சந்தோஷமாகவும் இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். குழந்தைகளுக்காக எடுக்கப்பட்ட காரியங்களுக்கு காரிய வெற்றிகள் அப்படிங்கிறது சிறப்பாகவே காணப்படுகிறது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா திடீர் பிரயாணங்களும் மாலை நேரத்துக்கு பிறகு வருங்க. எல்லாம் வீட்டில் தான் இப்போ சந்தோஷமாக ஹாப்பியாக பேசிகிட்டு இருப்போம். திடீர்னு பார்த்தீங்கன்னா வேறு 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 ஊருக்கு போகணும், வேலை பார்க்கணும், வேலை ஒர்க்கு சம்மந்தமாக அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் வருது தனுசு ராசிக்காரர்கள். ஸோ திடீர் பிரயாணங்களும் கலந்த ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குங்க. மகரம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அலுவலகத்தில் இருந்த ஒர்க்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அழுத்தங்கள் அதிகமாகும். படபடப்பான ஒரு காரியத்தை சீக்கிரம் செய்யணும், ச கரெக்டாக பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி உத்வேகம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இந்த மாதத்தில் முடிக்க வேண்டிய சில காரியங்களை இன்றைக்கி உட்காந்து முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையோடு இன்றைக்கி செயல்பட்டு அதில் வெற்றி வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு மகரம் ராசிக்காரர்களுக்கு இருக்குது. இருந்தாலும் உங்களுடைய ஹெல்த்தையும் பார்த்துக்க வேண்டிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவிடையே கொஞ்சம் புரிந்துணர்வு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, விட்டு கொடுத்து போகிறது நல்லது.
கும்பம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அன்புக்குரியவர்களின் அனுசரணையான போக்கு, பாசத்தவர்களின் பரிவான நட்பு அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கி சிறப்பாகவே காணப்படுகிறது. அதே சமயம் உங்களுடைய மாற்று, அதாவது உங்களுடைய சகோ சகோதரி, அதாவது மூத்த சகோதர வகை சகோதரி வகையில் நல்லது நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, அவர்களால் உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு கும்பம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பாகவே இருக்குது. வாழ்க்கை துணர் வழியே நல்லதொரு செய்திகள் வந்து சேருங்க. வீட்டில் மங்கள நிகழ்ச்சி நடத்துவதற்கான அறிகுறிகள் தோன்றும். கணவன் மனைவியுடைய நல்ல ஒரு புரிந்துணர்வு இன்னைக்கு இருக்குங்க. மீனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுகங்கள் மேலோங்கும், வண்டி வாகனங்கள் மாற்றுகின்ற அமைப்பு, வண்டி வாகனம் மாதிரி புதுசாக வண்டி வாங்கலாமா அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள், குழந்தைகளுக்காக எடுக்கப்பட்ட முயற்சிகளில் வெற்றி, குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் அதிகமான கவனம், பெரியோர்களின் ஆசீர்வாதங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கி சிறப்பாகவே காணப்படுகிறது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கன்சிஸ்டண்ட்டாக நீங்கள் முயற்சிகளில் இருந்த தடை தோல்விகள் அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கி விலகுதுங்க. சரிங்களா? தாயாரின் உடல்நிலையில் சற்று கவனமாக இருப்பது நல்லது. ஏன்னா செவ்வாய் பகவான் நாலாம் இடத்துல இருக்கிறதுனால வீடு கட்டும் சிந்தனை, வீடு மாற்றம் சிந்தனை போன்ற விஷயங்களெல்லாம் இன்றைக்கி உட்காந்து பிளான் பண்ணுற அமைப்பு அப்படிங்கிறது மீனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி சிறப்பாகவே இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஒரு பொதுவான பலன்களை தான் சொல்லியிருக்கேன். உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கிற கோள்களின் நிலைகள், தசாபுத்திகள் இதெல்லாம் வச்சு ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரிடிக்ஷன் சொல்லலாம். நன்றி.